அன்றாட வாழ்க்கை, எனது அன்றாட வாழ்க்கை எப்படி நடக்கிறது என்பதைத்தான் சொல்லப்போகிறேன். அன்றாட வாழ்க்கை தினமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். நானும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால், மூன்று வேளையும் சாப்பாடு, மதியம் கொஞ்சம் உறக்கம், இரவிலும் உறக்கம். இந்த பேரப்பிள்ளைகளை அழைத்து கொண்டு வருவது, இப்படி காலையிலும் மாலையிலும் நடைப்பயிற்சி, இப்படி ஒரு வழிப்போக்கன் போல எங்கெங்கெல்லாம் போக வேண்டும் என்று நினைக்கிறேனோ, எங்கெல்லாம் பாதை இருக்கிறதோ அங்கெல்லாம் அப்படியே நடந்து வருவது வழக்கமாகி விட்டது. சாப்பாட்டுக்கு குறைச்சல் இல்லை. கையில் மொபைல் இருக்கிறது. அது மூலம் செய்திகளை தெரிந்து கொள்வேன், உலக விஷயங்களையும் தெரிந்து கொள்வேன். மற்ற நல்லது கெட்டது எல்லாவற்றையுமே இந்த மொபைல் மூலம்தான் தெரிந்து கொள்கிறேன். மொபைலே தற்பொழுது வாழ்க்கையாக மாறிவிட்டது. மொபைல் இல்லை என்றால் பைத்தியமே பிடித்துவிடும், எனக்கல்ல பலருக்கு. அது ஒரு பொழுதுபோக்காக எனக்கு இருக்கிறது. புத்தகம் வாசிப்பேன். ஒரு புத்தகத்தையும் எழுதி வந்து கொண்டிரு எழுதி வருகிறேன். இது போல பல நிகழ்ச்சிகளை பார்க்கிறது பார்ப்பதை வீடியோவாக எடுப்பேன். அதை என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுவேன். இப்படித்தான் எனது அன்றாட வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சியான செயலாகத்தான் இருக்கிறது. துன்பம் இல்லை, மனதில் இன்பம்தான், மகிழ்ச்சிதான், அமைதிதான். ஏனென்றால் நான் எதையும் பொருட்படுத்துவது இல்லை, எதையும் கடந்து போய் விடுவதுதான் வழக்கம். அதனால்தான் இது எனக்கு மட்டுமல்ல, இது எல்லோருக்கும் வேண்டும். இதுபோல மனதிலே எதையும் தாங்கிக் கொண்டு வருத்தமாக துன்பப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது என்பதுதான் எல்லோருக்கும் நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். சந்தோஷமாக இருங்கள். துன்பத்தை மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள். கிடைத்த உணவை சாப்பிடுங்கள். அங்கே ருசி பார்க்காதீர்கள். நான் சொல்வதெல்லாம் ஒரு அறுபது வயது கடந்தவர்களுக்கு, எழுபது வயது கடந்தவர்களுக்கு, எண்பது வயது கடந்தவர்கள் உடற்பயிற்சி, உடல் நலத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். உடல் போனால் எல்லாம் போய்விடும். உடல் என்றால் அங்கே நலமாக இருப்பதுதான். அந்த உடல் நலம் போய்விட்டால் எல்லாமே கெட்டுவிடும்.
அந்த நிலைக்கு ஆளாகாமல் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, அளவான சாப்பாடு, எதையும் மனதிலே துன்பத்தை தாங்கிக் கொள்ளாமல் அன்றாடம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உங்களுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் நடந்து நடத்தி வந்தால் உங்களுக்கு அமைதியை தரும், இன்பத்தை தரும், துன்பம் இல்லாமல் இருக்கும், அமைதியாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். எதையும் பொருட்படுத்தாதீர்கள். எது வந்தாலும் அதை கடந்து செல்லுங்கள். நான் அப்படித்தான் இருக்கிறேன். அதை உங்களுக்கு நான் பரி ரெக்கமெண்ட் செய்கிறேன். அவ்வளவே. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.